குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற தை மாத பலன். அனைவருக்குமே தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் குரு சுக்கிரன் டிவியில. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுத்தோம், புத்தாண்டு பலன் கொடுக்குறோம். எல்லா பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக தை மாதங்கிறது ரொம்ப விசேஷமான காலம். தை மாசம் தான் இதுல ஒரு காலம் சொல்லுவாங்க, உத்தராயணம் தட்சிணாயனம் காலம் சொல்லுவாங்க. தட்சிணாயன காலம் முடிஞ்சிருச்சு, தேவர்களுக்கு பகல் பொழுது அந்த உத்தராயண காலம் சொல்லுவாங்க. இந்த தை மாசங்கிறது எல்லா கோவில்லையுமே விசேஷமாக நடக்கும். அதனால அனைவருமே இந்த தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலம் தான் இந்த தை மாதங்கிறாங்க. அதனாலதான் சூரிய பகவானுக்கு ஒன்னாம் தேதியே தை பொங்கல் வச்சு சிறப்பாக எல்லா கோவில் ஸ்தலத்தையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது தைப்பொங்கலுக்கு பாருங்க, எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வர விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா தைப்பூசம். கரெக்டா பாத்தீங்கன்னா தை மாசம் பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. நம்ம தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசத்தை சொல்றாங்க. அனைவருமே முருகனோட அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குமே முருகபெருமான் தான் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கடவுள். அப்ப தை மாசத்துல அனைவருமே முருகனுடைய அருள் பெற்று கண்டிப்பாக அந்த தை பூசத்துல தை பூசத்துல உங்களால ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாம் என்ன என்ன விஷயம் நினைச்சு கொடுக்குறீங்க அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதான் அடுத்த விசேஷம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பித்துருகளுக்காண்டி நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள் தை அமாவாசை. அமாவாசையே ஒருத்தர் பண்ண முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இந்த முக்கியமான அமாவாசையில நம்ம தர்ப்பணம் கொடுத்தா இறைவன் உங்களை, அதாவது முன்னோர்கள் உங்களை வீடை தேடி வருவாங்க. மெயினா பாருங்க, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையை விடாம எல்லாருமே தர்ப்பணம் கொடுப்பாங்க இறந்த முன்னோர்களுக்கு. அப்ப தர்ப்பணம் பண்ணாத நபர்கள் அனைவருமே போய் பாருங்க, கடற்கரை ஓரத்துல நம்முடைய முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் பண்ணி அன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு உணவு தானம் கொடுத்தா நம்ம முன்னோர்கள் நம்முடைய வீடை தேடி வருவாங்கன்னு நம்முடைய நம்முடைய வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாடை எல்லாருமே பண்ணுங்க. இதான் இந்த வரக்கூடிய இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள் பாருங்க. அடுத்து இந்த வாரத்துல மூர்த்த காலம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மூர்த்தம் ஏழு மூர்த்தம் வருது. வளர்ப்பையில ஒரு மூன்று மூர்த்தம் வருது. தை மாசம் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, பத்தாம் தேதி ஒரு மூன்று மூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு தேய்பிர மூர்த்தம் மூன்று மூர்த்தங்கள் வருது. அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூர்த்தம் வருது. இந்த மொத்தத்துக்கு ஒன்பது சாரி ஏழு மூர்த்தங்கள் இந்த தை மாசத்துல வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசம் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு காலங்கள். இறைவனுக்கு உகந்த மாதம் எதுனா அந்த தை மாசம் தான். தை மாசத்துல வீடு சுபகாரியம் பண்றது, சுப நிகழ்வு எடுக்கலாமே. இந்த மாசத்துல நீங்க நிறைய பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே அனைவருக்குமே இந்த தை மாசம் நல்லபடியா அமையும்னு சொல்லி நம்ம அந்த வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூணாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, புத்திசாலி குணம் யார்கிட்ட இருக்குன்னா மிதுன ராசி என்பர்கிட்ட அதிகமாக இருக்கும். அறிவுத்திறன் இந்த ராசியில பிறந்துட்டாவே என்ன அறிவு கூர்மை, இவங்க மாதிரி சிந்திக்க முடியாது. பயங்கரமாக ஒரு புத்திசாலி குணம் இந்த மிதுன ராசி என்பவர்கிட்ட அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பாருங்க, பேங்க்ல வேலை பார்க்கறது, கல்வி சம்பந்தமா போறவங்க, கல்வி அதாவது எழுத்துத்துறை, கமிஷன் பிசினஸ் எல்லாமே பாருங்க இந்த மிதுன ராசி மிதுன லக்னமாக நிறைவேறிருப்பாங்க பாருங்களேன். அது மட்டும் இல்லைங்க, இவங்க இவங்கள மாதிரி யாரும் பேச முடியாது. நல்ல ஒரு தன்மையான பேச்சுத்தன்மை இவர்கிட்ட அதிகமா இருக்கும். இவர்கிட்ட நீங்க பேசி சமாளிக்க முடியாது. இவர் படிக்க ஸ்கூலே போகாட்டின்னு சொல்லி இவர்கிட்ட இயற்கையான ஞான அறிவு இருக்குங்க மிதுன ராசி என்பவர்கிட்ட மட்டும். ஒரு விஷயத்த பண்ணா பல வாட்டி யோசிப்பார். மிதுன லக்னம் மிதுன ராசி ரெண்டுமே எடுத்துக்கலாம். பல வாட்டி திங்க் பண்ணி ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய கேரக்டரா இருப்பார் இந்த ராசியில பிறந்துட்டாவே. புத்திசாலி குணம் இவர் மாதிரி புத்திசாலியா யாருமே இருக்க முடியாது. புத்தி கூர்மை, அறிவு கூர்மை பயங்கரமா இருக்கும் இந்த ராசியில பிறந்துட்டாவே. அது மட்டும் இல்லைங்க, பெருசா எதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் யார்கிட்ட இருக்கும்? இந்த ராசி இந்த லக்னத்தை இருக்கும். இதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. லைஃப்ல நம்ம ஏதாச்சும் சாதிக்கணும், பெருசா நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் இந்த ராசி இந்த லக்னத்துல பிறந்தவங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுலையுமே ஒரு ஞான படிப்பு கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். அவங்களோட மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன். தை மாசத்துல உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி பொறுத்தா இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய விதி ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஒண்ணுல நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அது உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியும் சொல்றது ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணிடுங்க, கரெக்டா வரும்னு நான் சொல்லுவேன்.
ஏன்னா இவருக்கு அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்தருக்கு மூணு நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. அதாவது நல்லா பாருங்க, மிருகசீர நட்சத்திரம், திருவாத நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். இவங்க மூணு பேருக்கும் ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் நடக்காது. தசா புத்தி மாறி மாறி வரும். சரிங்களா? இப்போ ஒருத்தர் சொல்லுவாங்க, உங்களுக்கு பத்து பதினஞ்சு வயசுக்கு மேல படிப்பு கல்வி நல்லா வருங்கப்பா இந்த குழந்தைக்கு அப்படிம்பாங்க. அப்ப அந்த கிரகங்கள் மாறும்போது நீ ஜாதகம் சொல்லுவாங்க, பதினஞ்சு அப்புறம் பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் படிப்பு கல்வி நல்லா இருக்கும், திருமணம் இவருக்கு முப்பது முப்பத்தி ஒரு வயசுக்கு பண்ணுங்க நல்லா இருக்கும், ஏதோ சொல்லுவாங்க. தசாபுத்தியை பார்த்தா சொல்லுவாங்க. அப்ப ஜாதகத்துல மெயினா தசாபுத்திங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது நல்லா இருந்தா தான் எல்லாமே கரெக்டா இருக்கும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, உன்னை பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பாருங்க. விதிதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. இது வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து உடல். அப்ப உயிருங்கிறது என்ன, உங்க விதி ஜாதகம். அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் இருக்கும். இப்ப இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள் தை மாசம் எப்படி இருக்கும்? ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிதுன ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்தது மிதுன ராசி என்பவர்கள் தான். மிதுன ராசி அது இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்தது இந்த மிதுன ராசி என்பவர்கள் தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே ஏன் கோவில் ஸ்தலத்துல நான் பதிவு பண்றேன்னா, நம்முடைய இறை சிந்தனை நம்முடைய மக்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய ஆசை. அதனாலதான் கோவில் ஸ்தலத்துல இருந்து நம்முடைய வாக்கு பலிதம் பண்றோம். இப்ப வரக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக இந்த தை மாசத்துல உங்க ராசிலிருந்து பாத்தீங்கன்னா நான்காம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துல பார்த்தோம்னா செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது தனுசு ராசியில. எட்டாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது தனுசு ராசியில, அதாவது மகர ராசியில. அடுத்து பார்த்தோம்னா ஒன்பதாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மிதுன ராசி என்பவர்களுக்கு பாருங்க மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல மூன்று கிரக பயிற்சி வருது. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து அதாவது மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி புதன் பகவானும் மகர ராசிக்கு பயிற்சி ஆவார் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி அப்புறம் சுக்கிர பகவானும் பயிற்சி ஆவார். மற்ற கிரகம்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். என்னை பொறுத்த மிதுனத்துக்கு இனிமே எதிர்காலங்கள் பார்க்கும்போது கிரகக்கோள்கள் சூப்பரா இருக்கு. ஏன்னா மூன்று கிரகமே சேர்த்து இந்த மாசம் ஃபுல்லா உங்க ராசியை பார்க்கறதுனால இங்க பலமா இருக்குது. ஒரு ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த எல்லா கிரகமும் பாருங்க, அவருடைய பார்வைகள் பலமா இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகத்தை தை மாசம் என்னை பொறுத்தவரை சிறப்பாக இயங்குது. அப்ப தை மாசம் நீங்க ஜெயிக்கக்கூடிய மாசமா தான் என்னை பொறுத்தவரை இருக்குது. அப்ப அதை கண்டிப்பாக நீங்க பயன்படுத்திக்கணும். எல்லாமே பாருங்க ஒரு வெற்றியா மாறும். தை மாசம் பிறந்தவொன்னே பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரணும். ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, தை மாசம் இந்த காரியம் பண்ணலாம், இந்த விஷயத்த ஆரம்பிக்கலாம், இது பண்ணலாமா வேணாம், தை மாசம் முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஆரம்பிங்க. சூப்பரா ஒரு வெற்றி பாதை கண்டிப்பா கண்டிப்பா கொண்டு போயிடுவார். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போறார். தடை இல்லாம நீங்க பார்க்க போறீங்க. நிறைய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா தேடி வரும். என்னை பொறுத்தவரையும் இனிமே உங்களுக்கு துன்பம் இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு தொழிலே சரியில்லைங்க, தொழிலே சரியில்லை, கணவன் மனைவி ஒற்றுமையும் சரியாக இல்லை, நண்பர்கள் பழக்க வழக்கம், டாக்குமெண்ட் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் பண்ணியிருப்பீங்க, அந்த வேலை என்ன கிடைக்காம தடுமாறிட்டு இருப்பீங்க. வேலை உத்தியோகத்திலையும் ப்ரெஷர் நிறைய பேருக்கு.
அதே மாதிரி படிப்பு கல்வியும் எதிர்பார்த்த அளவுக்கு மாணவர்களுக்கு சிறப்பாகல, ஒரு மந்தத்தன்மையை தள்ளிடுவாங்க, ஒரு மந்தமா இருப்பாங்க.
Bluetooth mode.
படிப்பு கல்வி ஒரு தடையா இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனையை கொடுத்திருப்பாரு.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும், ஆனா இனிமேல் நடக்காது.
அம்மாவும் நாமங்களே அடியார்கள்
இனிமேல் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. எதனாலனா ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு சனி பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு.
சகல நல தந்தருள்வாய் தாயே.
அப்ப உங்களுடைய எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரை எதிர்பார்த்த விட நல்ல ஒரு மாற்றம் இனிமே கண்டிப்பா உண்டு.
சண்முகன் கணபதி அன்னையே
அது இல்லாம சனி பகவான் பாருங்க, அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் யாரு நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரம், சதய நட்சத்திரம். சதய நட்சத்திர அதிபதி யாரு? ராகு. உங்களுக்கு பத்தாம் பாவத்துல போய் தொழில் ஸ்தானத்துல அவர் பயிற்சியாகி நின்றார். அப்ப நிறைய பேருக்கு நல்ல விஷயத்த கண்டிப்பா கொடுக்கணும். பொதுவாக நிறைய நல்ல விஷயம் தான். அது இல்லாம குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, சுக்கிரனுடைய சாரத்துல. அந்த சுக்கிர பகவான் பாருங்க நேரா ஏழாம் பாவத்துல வந்து உங்க ராசியை பாக்குறாரு.
கொங்கலாப்பட்டியில் இருந்து அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ பொங்காலம்மன் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
அதனால உங்களுக்கு அங்க பலம். அப்ப என்னை பொறுத்தவரையும் இனிமே தடைகளை நீங்க நொறுக்கக்கூடிய மாதம் இந்த தை மாசத்தை சொல்லணும். இது வந்தாலும் சரி இனிமே எல்லாமே இன்பமா உங்களுக்கு அமையணும். ஏன்னா குருவுடைய வீட்டுல எல்லா கிரகமும் இருக்கு பாருங்க. குருனாவே ஐஸ்வர்ய கிரகம். குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குரு பாருங்க அந்த மூன்று கிரகத்தையும் பார்வையிடுறாரு பாருங்க.
நேரம் மாலை ஐந்து மணி.
அதாவது செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் மூணையும் பார்க்கிறாரா, அப்ப அங்க பெரிய பலம் ஆயிரும்.
ஓம் மயிலாடுதுறை மாதாளம் அன்னையே போற்றி. ஓம் அம்பகரனை வதம் செய்த அன்பரே போற்றி.
இப்ப எது வந்தாலும் சரி நீங்க தைரியமா பேஸ் பண்ணலாம், எந்த ஒரு துன்பமும் இல்லை, வெற்றியை பாதை நோக்கி நீங்க போகலாம்னு சொல்லி சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு.
ஓம் அம்பகரன் என்று பாடும் பத்ரகாளியே ஓம் எவரும் வந்து தீண்டிடாத எழில்மே போற்றி.
அப்ப நீங்க கரெக்டா பிளான் பண்ணி இறங்குனா எல்லாமே ஜெயிச்சிடலாம். உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும்.
ஓம் பிரம்மபுரீஸ்வரி பிரியமானவரே பேரழகே போற்றி.
என்னை பொறுத்தவரையும் எடுத்தவனா கணவன் மனைவி திருமண பேச்சு பேசுறவங்க தைரியமா பேசுங்க. திருமண பேச்சு பேசுறவங்க கண்டிப்பா திருமணங்கள் பக்கத்துலதான் பொண்ணு இருக்கும்.
திருக்குறள் அறத்துப்பால் பயனில சொல்லாமை.
ரொம்ப தூரம் நீங்க தேட வேணாம், ரொம்ப தூரத்துக்குலாம் போனா பக்கத்துல பெண் இருக்கும்.
அரும்பயன் ஆயின் அறிவிலார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல்.
கண்டிப்பா திருமணம் நிறைய பேருக்கு முடியணும். ஒண்ணு முதல் திருமணம் வந்தாலும் முடியும், இல்ல இரண்டாவது திருமணம் வந்தாலும் கண்டிப்பா முடியும். அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சரியாகும்.
அருமையான பயன்களை ஆராய வல்ல அறிவை உடைய அறிஞர் மிக்க பயன் இல்லாத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார்.
அடுத்து நிறைய பேர் இந்த பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இல்லை புது வேலைக்கு நான் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன், இல்லை வெளிநாட்டுக்கு கொடுத்துருக்கேன், இல்லை வெளியூருக்கு கொடுத்துருக்கேன், அது இன்னும் ரிசல்ட் வரலன்னு வெயிட் பண்ற அனைவருக்குமே இப்போ கிடைச்சிரும். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, வேலை உத்தியோகம் வெளியூர் சம்பந்தமா முயற்சி பண்றவங்களுக்கும் இங்கே முயற்சி பண்றவங்களுக்கும் வேலை உத்தியோகம் கண்டிப்பாக நட கிடைக்க போகுது மிதுன ராசி என்பது. ஏன்னா இந்த கிரகம் எல்லாமே உங்களை பார்க்கறதுனால இங்க வேலை உத்தியோகம் கிடைக்கிறது. செவ்வாயுடைய பார்வை பட் பார்த்துக்கிட்டே இருப்பார். இருபத்தி ரெண்டாம் தேதி கூட உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப வேலை உத்தியோகம் நீங்க எதிர்பார்த்ததை விட நல்லதா அமையணும். இது முதல் விஷயம். அடுத்து வேலை உத்தியோகம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், இன்னும் ப்ரமோஷனுக்கே கே எது போனாலும் கிட்ட போக முடியல, ப்ரமோஷன் தடுக்குது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்கும் வேலை உத்தியோகத்துல நல்ல ப்ரொமோஷன் கண்டிப்பா இப்ப கிடைக்கும். எதிர்பார்த்ததோட டபுளா கிடைக்கும் நிறைய பேருக்கு. இப்ப ப்ரமோஷனும் கண்டிப்பா நிறைய பேருக்கு உண்டு வேலை உத்தியோகமாக.
தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பா இல்லை, எல்லாமே தடையா இருக்கு, தாமதமா இருக்கு, பிரச்சனையா இருக்குன்னா அந்த தொழிலும் நிறைய பேருக்கு இனிமே சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில நல்ல லாபத்தை இனிமே நீங்க பார்க்கணும். குரு பகவான் அங்கே வக்ர நிவர்த்தியாகி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அங்கே தொழில் டாப்பா கொண்டு போறாரு. அப்ப தொழில எதிர்பார்த்த லாபங்கள், முன்னேற்றங்கள், நல்ல வெற்றிகள் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அப்ப தொழில் சார்ந்த விஷயம் மிகப்பெரிய வெற்றி உங்கள் பக்கம். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் சூப்பரா இருக்கும் தொழில்ல. இப்ப அடிக்கலாம் நீங்க கிங்க்கு, எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் சொல்லி தைரிய குணத்தை உங்களுக்கு அதிகமா கொடுத்துருவார். தன்னம்பிக்கை விடாம நீங்க ஜெயிக்கலாம் இனிமே. அப்ப தொழில் சார்ந்த விஷயம் எதிர்பார்த்த லாபங்கள் உங்களை தேடி வருது. மாமனார் மாமியாருடைய சொத்து இது எல்லாமே நிறைய கிடைக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். கமிஷன் பிஸ்னஸ் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்களுக்கு, ஷேர் மார்க்கெட்டிங் முதலீடு பண்ணுறவங்களுக்கு, கலை ஃபீல்டு, எழுத்து சம்பந்தமாக ஃப்ரெஷ்ஷில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். மாணவ மாணவிகள் கல்வி தடை இல்லை. இப்போ தான் படிப்பு கல்வி சூப்பராக அமைச்சு கொடுப்பார். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க தேர்வுக்கு எழுதுறவங்களுக்கும் இப்போ நான் கரெக்டாக பிளான் பண்ணி எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பாக உண்டு. நிறைய பேருக்கு அமைச்சு கொடுத்துருவார். வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும், இல்லை வாகனத்தை மாற்றணும், அந்த பிளான் இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளோ கிரகமும் நேராக ஏழாம் பாவத்துலேருந்து உங்கள் ராசியை பார்வைற, அந்த ராசியை குரு பகவான் பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையாக. அப்போ வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். இது எல்லா யோகமுமே மிதுன ராசி நல்லா இருக்கு. அப்போ திசா புத்தி மட்டும் ஜாதகத்துல நல்லா இருந்துருச்சு, இப்போ வாங்கிடுவார். இப்போ இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக வரணும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார். குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல வழக்கு பிரச்சனை இருந்துச்சாலும் அதுவும் சரியாகும் பாருங்க. சரியாகி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க, வாழ போறீங்க. பொருளாதாரம் வச்சு பயங்கரமா வளருங்க. நீங்க எதிர்பார்த்தவரை இப்போ பொருளாதாரம் பயங்கர ட்ரிபிள் மடங்கா உனக்கு காட்டுது. அப்போ நல்ல ஒரு சிறப்பான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். லாபம், வருமானம், இன்கம் பயங்கரமாக இருக்கும். Share marketing business, commission business எல்லாமே யோகத்தை கொடுத்துருவார். பெண்கள் சாதிக்கலாம். பெண்களுக்குன்னா பாருங்க, நீங்க வாழ்க்கையில என்ன ஒரு காரியத்துல வச்சு இறங்குறீங்களோ அந்த காரியம் சித்தி ஆகும் பெண்களுக்கு. அப்ப நிறைய பேருக்கு பெண்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. எதிர்பார்த்த முயற்சி உங்க பக்கம் வெற்றிகள் கிடைச்சிரும் பெண்களுக்கும். அப்ப மூத்த சகோதர சகோதரி உறவு எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். அடுத்து லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கிற கேள்விதான். லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் கிடைச்சிரும். நல்ல வெற்றிகள் உண்டு லாட்ரி சம்பந்தமாக.
இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதில் முதல் நட்சத்திரம் பர அதாவது மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க அவங்கள்ட்ட. இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமான குணம் நம்மளுடைய அந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். பெரிய பிடிவாத குணம் இருக்கும். பெரிய பிடிவாத குணம் இருந்தாலும் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். யூனிஃபார்ம் அந்த நிறைய இந்த போலீஸ், இராணுவம், கட்டிடத்துறை இதெல்லாம் பாருங்க. நிறைய பேர் பாருங்க, அந்த இன்ஜினியர் ஃபீல்ட்லாம் பாருங்க, இவங்க தான் இருப்பாங்க. மண் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே பண்ணுவாங்க நிறைய பேர். இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் ஒரு நட்சத்திர அதிபதி ஏழாம் பாவத்துல இருக்காங்க. இது மாதிரி ஆறாம் பாவத்துல இருந்தாங்க. கடன், பகை, எதிரி பிரச்சனை, போட்டி போராட்டம், கணவன் மனைவி பிரச்சனை இதெல்லாமே கொடுத்தாருங்க. ஆனா இப்ப இருக்காது. என் உடல் பிரச்சனை கொடுத்தாருங்க, இனிமே இல்லை. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மிருகசீரத்துல பிறந்துட்டாவே இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி நிறைய இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இனிமேல் உடல் ஆரோக்கியம் நல்லா ஒரு அனுகூலமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். நண்பர்கள் பழக்க வழக்கமா நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள், இனிமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். சரிங்களா? இனிமே போகக்கூடிய பாதை ஒரு சிறப்பான பாதை, ஒரு சிங்கமான பாதையை பயணிக்க போறீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. திருவாதிரையில பிறந்துட்டாவே இதுலையுமே ஆடம்பரமாக சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இவங்க பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ற பொறுப்பு விட சூப்பரா இருக்கும். அந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே யார்கிட்ட எப்படி பேசி காரியத்தை சாதிக்கணும் கரெக்டா பேசி பிளான் பண்ணி அடிச்சிடுவார். நேர் வழியில ஷார்ட் வெளில போய் காரியத்தை சாதிப்பார். அரசியல் துறையிலாம் பாருங்க, நிறைய பேர் இந்த நட்சத்திரத்துல இருப்பாங்க. திருவாதிரை யாருக்கும் அஞ்சா நெஞ்சன் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அது இல்லாம தன்னம்பிக்கை விட மாட்டாரு. விடாம நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை விட்டுக்கிட்டு இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், போராடி வெல்லக்கூடிய திறமைவாதி யாருன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். எது வந்தாலும் சரி நம்ம பேஸ் பண்ணிக்கலாம், ஒரு தைரிய குணம் இருக்கும். இவர் வந்து காரியத்துல கன் மாதிரி இருப்பாரு. ஒரு விஷயத்தை இறங்கிட்டாருன்னா அந்த காரியத்தை எப்பறம் அடையணும்னு சொல்லி நல்லா மைண்டை கிரிமினலா யோசிச்சு ஜெயிக்கக்கூடிய நபராக இருப்பாரு. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, இனிமே சூப்பரா டாப்பா இருக்கும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி யாரு? அதாவது ராகு பகவான் பத்தாம் பாவத்துல இருக்காரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரணும் இந்த நேரத்துல. அதுவும் புதனுடைய சாரத்துல நிற்கிறார். அதனால உங்களுக்கு வரணும்னு சொல்றேன். ஒண்ணு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இது இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகணும். அப்ப இதை அமைச்சு கொடுத்து பாரு, இல்லைன்னா உங்களுக்கு வேலை உத்தியோகத்தை உயர் பதவி கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். மாணவ மாணவி படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசு வேலை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உண்டு. ஒரு பொறுப்பான ஒரு விஷயத்துக்கு நீங்க போக போறீங்க. ஒரு பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுது இந்த தை மாசத்துல பாருங்க. எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் உண்டு. திருவாதிரத்துல பிறந்தவங்களுக்கு அந்தஸ்து கௌரவமாக வாழ போறீங்க. ஒரு பணத்தை ஒரு பெரிய ஒரு பணத்தை ஒரு முதலீடு பண்ண போறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த ஒரு இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம் இருக்கும். அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க நிறைய பேர் பாருங்க, கல்வி நிறுவனம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நிறைய ப்ரெஸ்ல வேலை பார்க்குறவங்க, எழுத்துக்கணி சம்பந்தம் வேலை பார்க்குறவங்க எல்லாமே பாருங்க இந்த துறையில கண்டிப்பா இருப்பாங்க. புனர்பூஷணத்துல பிறந்தவங்க.
இவங்க எப்போதுமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஈடுபடுவாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டே பாருங்க, வட்டி தொழில் பண்ற எல்லாமே நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லாமே எடுத்த காரியம் எல்லாமே இதுக்கு முன்னாடி சரியாக இல்லை. ஏன் உடல் உபாதை, மருத்துவ செலவு ஒரு மூணு நாலு மாசம் இவங்களுக்கு எந்த ஒரு காரியமும் வெற்றி ஆகலை. ஆனா எல்லாமே வெற்றியா மாறும். உங்களுக்கு பாருங்க, வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக லாபத்தை கொடுத்துருவாரு. இன்கம் லாபம் பயங்கரமா இருக்கும். பெருங்கொண்ட பணம் லாபம், இன்கம் எல்லாமே சிறப்பா இருக்கும். வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே கே தேடி வருது. தொழில் நல்லபடியா இருக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இன்கம் பயங்கரமா இருக்கும். நீங்க இதை விட நீங்க டபுள் மடங்கா இன்கம் பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. ஒரு தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது. சரிங்களா? தன்மானத்தோட வந்து ஜெயிக்க போறீங்க. உங்களுக்கு இனிமே போகக்கூடிய பாதை கரெக்டான பாதை. நிறைய ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு அனுபவத்தை அமைச்சு கொடுப்பாரு. தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகமும் நிறைய கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிறப்பான பாதை, ஒரு சிங்கமான ஒரு பாதையை பயணிக்க போறீங்க. வரக்கூடிய தை மாத பலன் மிதுனராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.